வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு திருக்குறள் கூற வந்திருக்கிறேன். என்னவென்றால் ஒழுக்கத்தை பற்றியது. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்படின்னா என்ன சொல்ற, நல்ல ஒழுக்கமான செயல்கள் செய்கிற இது, ஒழுக்கமான செயல்களை செய்பவர்கள் வந்து நல்ல விதைகளை விதைப்பதற்கு சமம், சமமானவர்கள். ஆனால் இந்த தீயொழுக்கம் உள்ளவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்றாரு. இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த விஷச்சாராய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாற்பது உயிர்கள் வந்து மாண்டு விட்டன. இது காரணம் என்னன்னா தீய ஒழுக்கம். நல்லொழுக்கமாக இருந்திருந்தால் அவங்க மிகவும் நல்லவர்களாக வாழ்ந்திருப்பார்கள். தீய ஒழுக்கம் இல்லை இருந்ததால் அந்த உயிரே போகின்ற அளவுக்கு துன்பம் வந்துவிட்டது. இதைத்தான் வந்து வள்ளுவர் வந்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் தீ என்றும் இடும்பை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.